ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய உபதேசம். ஜீவன் பிரம்மரந்திரத்தில் சேராவிட்டால் மோட்சம் கிடைக்குமோ? கிடைக்காது. பிரம்மரந்திரம் என்பது எங்கிருக்கிறது? அது நம்மில் மேல்பாகத்தில் இருக்கிறது. எனில் ஜீவன் நமக்கு உள்ளிலோ வெளியிலோ இருக்கின்றது? உள்ளில்தான் இருக்கின்றது. உள்ளில் உள்ள ஜீவன் நமக்கு மேலாக நம்மில் தானே இருக்கிற பிரம்மரந்திரத்தில் சேர்ந்து மோட்சம் கிடைப்பதற்கு வேண்டி நமக்கு மார்க்கம், அதாவது வழி, உள்ளிலோ வெளியிலோ உண்டாயிருக்கிறது? உள்ளிலாகும் உண்டாயிருக்கிறது. எனில் உள்ளில் உள்ள ஜீவனை நமக்கு மேலாக நம்மில் தானே உள்ள பிரம்மரந்திரத்தில் சேர்த்து மோட்சமடைவதற்காக வெளிவழியாக கொண்டு போனால் சேருமா? அல்லது சேர்ப்பதற்கு முடியுமா? இல்லை, முடியாது. உபதேசம் தொடரும். ஆத்ம வணக்கம்.